அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கடையில் மற்றவங்க கிட்ட சரக்கு கேட்டால் அது கெத்து சைனீஸ் கேட்டால் அது வெத்து இவனும் ஒரு வெத்து தானே இவனை மாதிரி நிறையா பேர் இருக்காங்கண்ணே ஆஹா தொட்டு நாக்களை வச்சது நாம தான் தெரியாமல் ஆளாளுக்கு நம்மளை கழுவி ஊத்துறாங்க இல்லையா அந்த ஊர்காயை தொட்டு நாக்கில் வச்சோன்னு கொஞ்சம் மரியாதையாக பேசுடா மானம் கட்டவன் ஒரு ஊர்கா கூட வாங்க வக்கில்லாம எதுக்கு வயன் சப்புக்கு போறான் அம்மா எதுக்காக நான் பெண்ண அடிச்சிங்க ஏண்டா ரொம்ப ஓவரா போற அவனை சொன்னா உங்களுக்கு என்ன கோவம் வருது டேய் அந்த ஊர்காய தொட்டு நாக்குல வச்சது நான் தான்டா என்னது அது நீங்களா என்னன்னு நீங்க முதல்ல சொல்ல வேண்டியது தானே டேய் நீங்களா இந்த அளவுக்கு கழுவி ஊற்றுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலடா என்னாலேயே தாங்க முடியல அதான் பிரேக் போட்டேன் இத நாங்க கொஞ்சமும் எதிர்பார்க்கலனே ஆமா என்னென்ன நடந்தது ஏண்டா அவன் தான் விளக்கமா சொல்லி இருப்பானே அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்குற அவரே ஊர்கா மேற்ற மட்டும்தானே சொன்னாரு ஆஹா பாதியை மறைச்சிருக்கான ஏண்டா அவன் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சதை மட்டும் சொல்லியிருக்கானு நான் கஷ்டப்பட்டு குஸ்காவா காஞ்சி வாங்கின கட்டிங்க நான் தொட்டு நாக்கில் வச்ச அந்த ஊறுகாய்க்கு பதிலாக எடுத்து மடக்குன்னு குடிச்சிட்டான்டா அதை சொன்னானாடா அதை எங்ககிட்ட சொல்லலண்ணே கட்டிங்க குடித்தது மட்டும் இல்லாமல் சங்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டு போயிருக்கான் ஆசையோட சரக்கடிக்க போன எனக்கு கடைசியில் தொட்டு நாக்களை வச்ச ஊருக்காதாண்டா மிச்சம் அனே ஊருக்குள்ளே குடிகாரங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாம் தீக்கணும்னு இப்போ தான் சொன்னீங்க அதுக்குள்ளே உங்கள் மேலேயே ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானேனே அவன் நான் யாருன்னு தெரியாம இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான் வரட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் என்ன போனா சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கானே ஆஹா அப்போ இப்போ ரிட்டன் இங்கே வருவான் வரட்டும் அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும்

என்னது கம்ப்ளைண்ட் கொடுக்கவா இந்த நாக்கமுக்க குடிகார சங்கத்துக்கு தலைவனே நான் தான் அப்புறம் திரும்பி நின்றுக்கிட்டு இருக்க உன்னை உளவு பார்க்கத்தான் திரும்பி நின்றுட்டு இருந்தேன் நீ என்ன பெரிய உளவுத்துறை டிபார்ட்மெண்ட்டா திரும்பி நின்று என்ன உழவு பார்க்கறதுக்கு ஏய் மிஸ்டர் வந்த விஷயம் என்னன்னு சொல்லு அண்ணே அதான் அவர் என்ன சொன்னார்ன்றதை நீங்கள் வந்ததுமே நாங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டோமேனே அப்புறம் இருக்குது திருப்பி அவர்கிட்ட கேட்குறீங்க ஆஹா நம்ம ஆளுங்களே நம்மளை போட்டு கொடுக்குறாய்ங்க இல்லையா ஏண்டா பாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டிய நீ தலைவனா நான் தலைவனா தம்பி நீங்கள் கம்ப்ளைண்ட்டை சொல்லுங்க அறிவு இருக்கா உனக்கு எத்தனை வாட்டி கம்ப்ளைண்ட்டை சொல்கிறது தொட்டுக்கவான்னு கேட்டு தொட்டு நாக்கில் வச்ச நீ தலைவனாக இருக்கவே லாய்க்கு இல்லை ஆஹா கம்ப்ளைண்ட்டை என்னான்னு கேட்காமையே இருந்திருக்கலாம் ஏய் மிஸ்டர் எதை எதோட முடிச்சு போடுற